இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான மெதுவடையும் மசால் வடையும் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு சில டிப்ஸு சொல்லியிருக்கேன், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலைப்பருப்பை போட்டுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 2 ஹவருக்குலேருந்து 3 ஹவருக்கு ஊற வச்சுருங்க. இப்போ அது ஊறின பிறகு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 5லேருந்து 6 வரமிளகா, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு இதை வேறு பவுலில் சேர்த்துட்டு பிறகு உப்பு வந்து ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. கூட ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும். அந்த டைமில் நீங்கள் வடை தட்டி போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இல்லை அப்படின்னா எண்ணெய் காயாமல் நீங்கள் வடை தட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எண்ணெய் இழுத்துக்கும், வடையில் டேஸ்ட் இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடை தட்டி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். ஸ்பீடாக வச்சிட்டிங்கன்னா வெறும் கோல்டன் கலர் வருமே தவிர உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா உள்ளே நல்லா வெந்த பிறகு எடுத்து வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மெதுவடைக்கு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பவுலில் 2 கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து நல்லா கழுவிட்டு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நான் இன்றைக்கி ஊறின உளுத்தம்பருப்பை வந்துட்டு கிரைண்டரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் நம்ம போட்டோம் அப்படின்னா இவ்வளோ மாவுக்கு வந்து மிக்சி சூடாகிடும். அதே மாதிரி சரியாக அரைப்படாது. அதனால நம்ம கிரைண்டர் இருந்து கிரைண்டரில் போட்டால் சூப்பராக நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி அரைஞ்சி பட்டு வரும். இப்போ அரைக்கிற பதத்தில் வந்துட்டு தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது. மாவு சேர்த்துட்ட பிறகு தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும் உளுத்தம்பருப்பு அரைக்கும் போது. அப்போ தான் வந்துட்டு நம்ம எண்ணெயில் வடை தட்டி போடும்போது எண்ணெய் இழுக்காது. அப்படி இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் குடித்த மாதிரி இருக்கும் வடை, டேஸ்ட் இருக்காது. அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டு நல்லா மாவை வந்து மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அரைச்சிட்ட பிறகு இதை எடுத்து வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூட வந்துட்டு ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க.
உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கையிலேயே மாவை வந்து அடித்து விடுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சைடில் ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கையை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா கொஞ்சம் உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் ஹோல்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் இறக்கி விடுங்க. எண்ணெயில் போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க கேஸை. அதுக்கப்புறம் நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்து உள்ளெல்லாம் வெந்து எடுத்த உடனே சூப்பராக மெதுவடை ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க.